வணக்கம். ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் 2025. மிதுனம். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் ராகு உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடம் மீனத்திலிருந்து கும்பத்திற்கு 9ஆம் இடமான கும்பத்திற்கு பெயர்ச்சி அடைகிறாரு. அதே போல் கேது 4ஆம் இடம் கன்னியிலிருந்து 3ஆம் இடம் சிம்மத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். அந்த வகையில் இங்கே ராகுவானவர் 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தில் சில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துட்டு இருந்தார். வெளிநாட்டு, வெளிமாநிலம், வெளியூர் இது பண்ணுற சம்மந்தப்பட்ட தொழில்களில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுத்தார். அவர் பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்திற்கு வந்து அமர்றாரு. இது உங்களுடைய நண்பர் வீடுனாக இருப்பதனால, சனியினுடைய அமைப்பு 10ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதனால தந்தை வழி உறவுகள் மூலயமாகவும் தந்தை வழி மூலியமாகவும் சில சிக்கல்களை கொடுத்தாலும் சனி அமர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருப்பதான தொழில் வளர்ச்சிகள் சிறப்பாக இருக்கும். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முடிவுகள் எடுக்காமல் இருப்பது நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும். தகப்பன் வழி உறவுகள் மூலயமாக கசப்புக்கள் தன்மை இல்லாமல் இருக்க விட்டு கொடுத்து செல்வது நல்ல ஒரு அமைப்பு. தெய்வ வழிபாட்டின் மூலயமாக சில கஷ்டங்களை போக்கலாம். அதே போல் இங்கே கேது பார்க்கும்போது 4ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடம் படிப்பில் தடையை ஏற்படுத்தி கொண்டிருந்த கேது அதே போல் உடல் சுகம், தாய் வழி மூலயமாக சில தடங்களை ஏற்படுத்தினார். அந்த அமைப்பு இப்போது விலகி 3ஆம் இடத்தில் அமரக்கூடிய கேதுவால் சில நன்மைகள் ஏற்படும். உங்களுடைய சிந்திக்கும் திறன் அதிகமாகும். எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் ஒரு தடவைக்கு பல தடவை யோசனை செய்து முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கண்டிப்பாக கொடுப்பார். அதே போல் சகோதர வகைகளிலும் நல்ல ஒரு அமைப்பை தருவார். பொருளாதார வளர்ச்சி, முயற்சிகள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் நிதானமாக இருந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பை கண்டிப்பாக அங்கே கேது தருவார். அதே போல் இங்கே ராகு கேதுகள் முன்னும் பின்னமாக 3 3ஆம் இடங்களை பார்வை செய்வாங்க. அந்த வகையில் இங்கே கேதுவானவர் உங்களுடைய ராசியை கட்டுப்படுத்துவார். உடல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில், மனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருங்க. அதீத அதாவது கேது என்பவர் பித்தம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தரக்கூடியதனால் உணவு உட்கொள்ளும் போது பித்தம் சம்மந்தப்பட்ட உணவுகளை எடுத்து கொள்ளாமல் இருப்பது சிறப்பளிக்கக்கூடியதாக அமையும். அதே போல் 5ஆம் இடத்தையும் கட்டுப்படுத்துவார். ஒரு பூர்வ புண்ணிய குலதெய்வ ஸ்தானம் 5ஆம் இடம் என்பதால் குழந்தைகள் விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது. அதிர்ஷ்டஸ்தானம், அதிர்ஷ்டத்தை நம்பி இல்லாமல் முயற்சித்து எந்த ஒரு முயற்சியும் செய்தீங்கன்னா அதற்கான வெற்றியான ஒரு அமைப்பாக இது இருக்கும். அதே போல் ராகு 7ஆம் இடத்தை கட்டுப்படுத்துவார்.
கணவன் மனைவிக்கு இடையில் கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், உறவு முறைகளில் கவனமாக இருப்பது நன்மை அளிக்கக்கூடியதாக அமையும். அதே போல் உங்களுடைய லாபஸ்தானத்தையும் அவர் கட்டுப்படுத்துவார். மூத்த ஒரு வகையில் அதே போல் பொருளாதாரம் ரீதியில் மற்றவர்கள் பகிர்ந்துக்காமல் இருப்பது நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும். இது போன்ற பதிவுகளுக்கு இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களை. நன்றி, வாழ்த்துக்கள்.